செய்யப்பட்ட மலக்குல் மௌத்து என்று சொல்கிறோமே, நம்முடைய சமூகத்துல சொல்லுவாங்க இஸ்ராயீல் என்று சொல்லுவாங்க. இஸ்ராயீல் என்று சொல்லுகிற வானவர் கிடையாது. குர்ஆனிலோ ஹதீஸிலோ இஸ்ராயீல் என்று சொல்லுகிற வானவர் கிடையாது. இஸ்ராஃபீல் இருக்கிறார். இஸ்ராயீல் என்று சொல்லுவாங்களே, உசுர கொண்டு போற வானவர் வாரார் என்றெல்லாம் சொல்லுவாங்களே, அப்படிப்பட்ட வானவர் இஸ்லாத்துல கிடையாது. அவருக்கு பெயர், நம்ம சொல்லுகிற அந்த மலக்குல் மௌத்துக்கு பெயர் மலக்குல் மௌத். உசுர கொண்டு போறவருக்குரிய பெயர் தான் மலக்குல் மௌத் என்பதை நானும் நீங்களும் புரிந்து கொள்ளணும். அந்த மலக்குல் மௌத் அவருக்கு இரக்கம், இன்பம், துன்பம், சிறியவர் பெரியவர், நோயாளி சின்னவர், கஷ்டப்பட்டவர், ஆண் பெண், இப்பதான் கல்யாணம் முடிச்சாரு, இப்பதான் பிள்ளை பிறந்துச்சு, இப்பதான் வீடு கட்டினாரு, இப்பதான் கத்தாருக்கு போனாரு, இப்பதான் சவுதிக்கு போனாரு, இப்பதான் உம்ராவுக்கு போனாரு, இப்பதான் ஒரு பிசினஸ் ஆரம்பிச்சாரு, கல்யாணம் முடிச்சு ஆறு மாசம், கல்யாணம் முடிச்சு நாலு மாசம், சின்ன பிள்ளை பாவம் என்று சொல்லுகிற எந்த விதமான ஒரு சிந்தனையும் அவர்களுக்கு கிடையாது. அல்லாட கட்டளை வந்து விட்டால் ஃபைதா ஜா அஜலுஹும் லா யஸ்தஅகிரூன ஸஅத்தன் வலா யஸ்தக்திமூன். அல்லாஹ்வுடைய கட்டளை வந்து விட்டால் ஒரு நிமிஷம் முற்படுத்தப்படவும் மாட்டாது, பிற்படுத்தப்படவும் மாட்டாது. அல்லாஹ் அப்படித்தான் தோழர்களை இந்த உலகத்துல வச்சிருக்கிறான். நமக்கு தான் ஐயோ பாவமே, சின்ன பிள்ளையே, என்ன துடிய துடிக்குது, அல்லாஹ் சும்மா இவ்வளவு கஷ்டப்படுறா வாப்பா அல்லாஹ் நமக்குத்தான் இருக்கும் தோழர்களே. கல்யாணம் முடிச்சு நாலு மாசமே, இப்பதானே ஒரு ஊட்ட கட்டி ஊடு குடி போய் ஊட்டுல அடிச்ச பெயிண்டோட கலர் மாறல்ல, அதுக்குள்ள மௌத்தா. இது நமக்கு தோழர்களே. வானவருக்கு இதெல்லாமே கிடையாது. வானவருக்கு இதெல்லாமே கிடையாது. அவர் எதை ஏவப்பட்டாரோ அதை செய்வார் என்று சொல்லுகிற சங்கதியை அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே எனக்கும் உங்களுக்கும் சொல்லித் தருவதை பார்க்கிறோம். கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய உறவுகளே, இந்த உலகத்தில் நானும் நீங்களும் விரும்பியோ வெறுத்தோ நிச்சயமாக அல்லாஹ் மீது ஆணையாக, அல்லாஹ் மீது ஆணையாக இந்த இறுதி நிமிடங்களை சந்தித்தே ஆக வேண்டும், சந்தித்தே ஆக வேண்டும். அது கடலில் இருந்தாலும் சரி, கரையில் இருந்தாலும் சரி, உயரத்தில் இருந்தாலும் சரி, தாழ்வில் இருந்தாலும் சரி, அதை நிச்சயம் நாம் கண்கூடாக கண்டே ஆக வேண்டும். காண்போம் தோழர்களே, காண்போம். அதை காண வைப்பான் அல்லாஹு தாலா. சூரத்துல் வாக்கியா நீங்க படிச்சு பாருங்க. சுபஹானல்லாஹ், எண்பத்தி மூணு, எண்பத்தி நாலு, எண்பத்தி ஐந்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அற்புதமான சில விஷயங்களை அல்லாஹு தாலா சொல்கிறான். அல்லாஹு தாலா இந்த சூரத்துல் கியாமா இருபத்தி நாலு, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது, முப்பதாவது வசனங்கள் படித்து பாருங்கள் தோழர்களே. நானும் நீங்களும் ஒரு மரண வீட்டில் இருக்கிற போதும் மனிதனுடைய உயிர் பிரிகிற நேரத்தை இறைவன் சொல்லுகிற போது அந்த குர்ஆன் வசனம் பேசுகின்ற குர்ஆன் வசனமாக வாழுகின்ற அற்புதமாக அந்த நேரத்தில் அந்த வசனங்கள் எல்லாம் பேசப்படுவதை நீங்கள் பார்க்கலாம். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றானே, கல்லா இதா பலகத்தி தராகி, அவர்களுடைய உயிர்கள் தொண்டை குழியை வந்து அடைந்து விட்டால், அன்னஹுல் ஃபிராக், அவங்களுக்கு தெரியும் அவர்கள் பிரிய போகிறார்கள் என்று தெரியும். நமக்கு தெரியாது, நமக்கு தெரியாது. வலன்ன அன்னஹுல் ஃபிராக், அவர்களுக்கு தெரியும், அவர்கள் நினைத்துக் கொள், தாயை விட்டு பிரிய போகிறோம், தந்தையை விட்டு பிரிய போகிறோம், பிள்ளைகளை விட்டு பிரிய போகிறோம், கணவனை விட்டு பிரிய போகிறோம், மனைவியை விட்டு பிரிய போகிறோம், வீட்டை விட்டு பிரிய போகிறோம், சொத்து சுகங்களை விட்டு பிரிய போகிறோம், காதிலும் கைகளிலும் போட்ட ஆபரணங்களை விட்டு பிரிய போகிறோம், அன்பாலும் பண்பாலும் பாசத்தாலும் என்னை சூழ்ந்து கொண்ட பிள்ளைகளை விட்டு பிரிய போகிறோம். வதன்ன அன்னஹுல் ஃபிராக், அவர்களுக்கு தெரியும். அந்த நேரத்திலே நீங்கள் பார்ப்பீர்கள், அல்லாஹ் சொல்கிறான், உங்களுக்கு மிக சமீபமாக நாம் தான் இருப்போம், உங்களுக்கு சமீபமாக நாம் தான் இருப்போம். கண்ணு கட்டிய தூரத்தில் மலக்குல் மௌத் வந்து அமர்ந்து கொள்வார். அதுதான் உங்களுடைய இறுதி நிமிடம். நீங்க பேச முடியாது. வல்தஃபத்தி சாக்கு பிசாக், கால்கள் கால்களோடு பின்னுகிற நேரம். மனுஷன் நீங்க மௌத்துடைய தருணத்துல பார்த்தா காலை தூக்கி அடிப்பாங்க. அல்லாஹ் சொல்கிறான், வல்தஃபத்தி சாக்கு பிசாக், கால்கள் கால்களோடு பின்னுகிற நேரம். அந்த நேரத்தில் நாம் தான் உங்களுக்கு முன்னால் இருப்போம், மிக சமீபமாக இருப்போம். அந்த நேரத்தில் இந்த பூமியிலே உள்ள ஓதி பார்க்கக்கூடியவர்களை, மருத்துவம் செய்யக்கூடியவர்களை நீங்கள் கொண்டு வந்து ஏலமாக இருந்தால் மருத்துவத்தை நீங்கள் செய்து கொள்ளுங்கள். அல்லாஹுடைய சபதம் தோழர்களே, ஏழுமாக இருந்தால் உலகத்திலே உள்ள மருத்துவர்களை ஓதி பார்க்கவர்களை கொண்டு வந்து ஏழுமாக இருந்தால் ஓதி பார்த்துக் கொள்ளுங்கள். யாராலும் அந்த உயிரை காப்பாற்ற முடியாது. அல்லாஹு தாலா அல் குர்ஆன் சூரத்துல் ஜும்ஆ எட்டாவது வசனத்திலே அல்லாஹு தாலா சொல்றானே, அல்லாஹு தாலா ஒரு கேள்வியை கேட்கிறாரே, குல் இன்னல் மௌத்தல்லதி தஃபிர்ரூன மின்ஹு ஃபஇன்னஹு முலாகீகும். அல்லாஹ்வுடைய சபதத்தை பார்த்தீர்களா தோழர்களே? நபியே சொல்லுங்கள், இந்த மௌத்தை விட்டும் நீங்கள் எங்கு விரண்டோடுகிறீர்கள்? இந்த மரணத்தை விட்டும் நீங்கள் எங்கு விரண்டோடுகிறீர்கள்? ஃபஇன்னஹு முலாகீகும், அந்த மௌத்தை நீங்கள் சந்திக்க தேவையில்லை, அந்த மௌத் உங்களை சந்திக்கும். அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே சொல்லுகிற போது, ஐனமா தகூனு யுத்ரிக்குமுல் மௌத், நீங்கள் எங்கிருந்த போதும், ஃபீ புரூஜிம் முஷையதா, கட்டப்பட்ட பெரும் பெரும் மாடி வீடுகளில் கோட்டைகளில் நீங்கள் இருந்த போதும், ஐனமா தகூனு யுத்ரிக்குமுல் மௌத், உங்களை இந்த மௌத்து வந்தே தீரும். வலிகுல்லி உம்மத்தின் அஜல், ஒவ்வொரு சமூகத்துக்கும் ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு அஜல் உண்டு, ஒரு கால வரையறை உண்டு. ஃபைதா ஜா அஜலுஹும் லா யஸ்தஅகிரூன ஸாஅத்தன் வலா யஸ்தக்திமூன். அந்த நேரம் வந்துவிட்டால் ஒரு நிமிஷம் முற்படுத்தப்படவும் மாட்டாது, பிற்படுத்தப்படவும் மாட்டாது. சூரத்துல் அராஃப் முப்பத்தி நாலாவது வசனம், சூரத்து நிசா எழுபத்தி எட்டாவது வசனங்களை கொஞ்சம் படித்து பாருங்கள். மாறணும் என்று நினைத்தால், இறுதி நிமிடத்தை பற்றி நாம் இதயத்தில் ஆழமாக சுமக்க வேண்டும் என்று நினைத்தால், ஒரு ஓரத்தில் உட்கார்ந்து இந்த வசனங்களை கொஞ்சம் அல்லாஹ் பேசுகிறான் என்பதை மனசுக்குள் ஆழமாக சிந்தித்து பாருங்கள். ஆச்சரியமான விடயம் தோழர்களே. அதனாலதான் இந்த உலகத்தில் வாழ்ந்த ஒவ்வொரு நபித்தோழர்களும் தன்னுடைய இறுதி நேரம் சிறப்பாக இருக்க வேண்டும் என்று ஆசை.